முன்னிலை பொறுப்பு, தலைமை பொறுப்பு, பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள், ஒளிபெருக்கி நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள்.
அம்மன் துணை கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் VKT
போவா.
மாடு அனல் பறக்குது, அனல் பறக்குதியா?
டிராவல் கழனி வாசல் போகட்டும்.
21 வண்டி ஈச்சங்குடி அம்பலவனாக திருவேங்கட ஆலயத்துக்கு அற்புதமான மாடுகள் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இரண்டாவதாக திருப்புரணிக்காடு.
போய்க்க போய்க்க போய்க்க
தற்பொழுது இரண்டாவதாக புளியங்குடி பள்ளிமில் முருகன் நினைவாக திருப்புரணிக்காடு வீரனார் காளியம்மன்.
21 வண்டி
அடாடாடாடாய்
பைய பைய போ.
இரண்டாவது சுற்று panthayam துவங்கி போய் கொண்டிருக்கின்றது. வந்த மறு நிமிடமே பரிசு வழங்கலாம்.
கவனம், 21 வண்டிகள். தற்பொழுது மூன்றாவதாக தொண்டைமான் ஏந்தலா வேதியங்குடியா ஆனால் பறக்குது. மொத்தம் 21 வண்டிகள். முதமாடு மாவடு குறிச்சி மகாமாரியம்மன், கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் துணை கழனிவாசல் VKT டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பாலா.
பெருமக்கள் உடனே விழாமடைக்கு வாங்கப்போம். பரிசு அந்தந்த பொற்கரங்களால் வழங்கப்படும். யார் பரிசு வழங்கலையோ அவங்களுடைய பொற்கரங்களால் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசு வழங்கணும். உடனே பரிசு வழங்குறவங்க உடனே விழாமடைக்கு வாங்க.
தற்பொழுது இரண்டாவதாக வேதியங்குடி கூத்த பெருமாள் ஐயனார்.
பரிசு வெற்றி பெற்றவர்கள் உடனே பரிசு வழங்கி அவங்களை வெளியில அனுப்பணும்.
மூன்றாவதாக தொண்டைமானேந்தல்.
வழங்குறவங்க சீக்கிரம் வாங்க, பரிசு கவர் போட்டு விட்டுருவோம்.
நான்காவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallampakadu Kaneri அம்பாள்.
பரிசு வழங்குறது உங்களுடைய பொற்கரங்களால் பரிசு வழங்கப்படும்.
இரண்டாவது சுற்றுல 21 வண்டி வருது. தொர
பெரிய மாடு
தொண்டைமானேந்தல் வளைவு வளைவு ஜெயராமா கவனம் கவனம். தற்பொழுது முதலாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா பொன்னக்காடு காளியம்மன்.
அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு.
இரண்டாவதாக கழனிவாசல் VKT travel கொம்புக்கார ராக்காச்சி அம்மன் மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன்.
தலைமை பொறுப்பை முன்னணி பொறுப்பை ஏற்று வருகின்றிருக்கின்றார். உங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்கும் போற்றுதலுக்கு வணங்குவதற்குரிய தொண்டை மாநிலங்கள் மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் சுனைதா பிபி பாரதி அவர்களை விழாமடைக்கு இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏ அப்பா,
தொண்டை மாநிலங்கள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய துணைதா பிபி பாரத் அவர்களை விழாமடைக்கு இருகரம் கூப்பி ஈச்சங்குடி கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
போய்க்க போய்க்க. அப்படியே அப்படியே போ, அப்படியே போகிறேன். காட்டிக்கிறேன் எல்லாத்தையும்.
வள்ளல் பெருமக்கள் அனைவரும் விழாமடைக்கு வாங்க.
ஆ அப்படியே போய் போய்க்க போய்க்க.
பைய போ, பைய போ. ஓகே.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்வேலா தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலாவா. மீண்டும் முதலாவதாக தொண்டைமானேந்தல். இரண்டாவதாக திருநெல்வேலியில் துரைராஜ் நினைவாக PM
ஆ மாறி.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
ஏ பைய பைய பைய. போ.
ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
அப்படியே போ, அப்படியே போ.
தற்பொழுது முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். தற்பொழுது மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சிலம்பரசன். நான்காவதாக மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன்.
போ போ.
நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில இரண்டாவது சுற்று 21 வண்டி. முதமாடு திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi அம்பாள். இரண்டாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
இந்த ஓரத்துக்கு போ.
மாடு பூரா வந்து ஒண்ணு சேருது.
மூன்றாவதாக தொண்டைமானேந்தல் சுகந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். நான்காவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலை அரசி.
போய்க்கிறோம். போய் போ. என்னடா உள்ள முன்னாடி போய் விழுவுற? எந்திரிச்சாக்கல சாஞ்சிக்கடா, சாஞ்சிக்கிறேன் இல்லை, அப்படியே இரு. ஏ தள்ளாத, என்னைய தள்ளாத. ஆ அப்படி
மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal. இரண்டாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். வளைவு கவனம். நான்காவதாக கலக்கமங்கலம், ஐந்தாவதாக சிலாத்தனி. வளைவு வளைவு பாலம் சாரதிகள் மாடு கவனமா திரும்புங்க. மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல். முதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal. இரண்டாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். மாடு நல்லா வெரசு ஓட்டிக்கங்க, ரோடு இருக்கு, கவனம், யாரும் அடைச்சுக்கிறாதிய. மூன்றாவதாக அரியமரக்காடு, நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி. முதல்ல மாதிரியே ஊரங்கட்டிங்க. அப்பா பச்சை கொடி வரப்போது மாட்டுல ஒண்ணு சேருங்கய்யா. என்ன இப்படி வர்றீங்க எல்லாம்? மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல், இரண்டாவதாக மணமேல்குடி, மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர்ஸ், நான்காவதாக கலக்கமங்கலம். பச்சை கொடி மாடுகளை வரிசை கட்டுங்க. பச்சை கொடிய மாட்டை வரிசை கட்டி போங்கப்பா.
நிப்பாட்டி நிப்பாட்டி. டேய் டிராக்டரே தள்ளிட்டாடா, நியூட்ரலில் கிடக்குடா. டேய் டேய் கம்பத்து பட்டி. kuthirai அங்கே வரையும் ஜூம் பண்ணலாம்யா. டேய் டேய் கம்பத்து பட்டி. kuthirai அங்கே வரையும் ஜூம் பண்ணலாம்யா. ராஜ் ஃப்ரெண்டு. ஏ ஒவ்வொன்றா பையன் மாறி போய்கிட்டே இருக்கு. ஏ சமணி ஹரி ஓட்டியா ஓட்டியா. போய்க்க போய்க்க அப்படியே ஒவ்வொன்றா மாறு.
போய்க்கு போய்க்கு. ஏ போடா, அங்கே போடா, அங்கே போடா. மாடு மட்டும் ஓடிக்கிட்டு எடுப்போண்டா. போடா, ஓடுறான், ஓட்டுறா ஓட்டுறா. போய்க்கிற அந்த சைடு தான் ஒரு மாடு.
4 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaveri அம்மாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகாராணி அர்ச்சிகா.
போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக கலக்கமங்கலமா மணமேல்குடியா ரஞ்சிதா சுப்பையாவா. மீண்டும் மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் தட்டான்வயல் லீலாவதி மாங்குடி சின்னையா கோனா நினைவாக தர்ஷன் கலை அரசி. எப்பா பைக்கு பின்னாடி யாரும் இடையூறு பண்ணாது வாங்க. மாடு வந்து சேருது. அஞ்சா மாடு வந்துட்டா பாலா மாடு சேருது முன்னாடி வாங்க. ஐயா ஒரு மாடு பாடுங்க பைக்கு. ஐயா பால் கொண்டு வர கொட்டையில கொட்டி அவரு கமிட்டிட்டா. மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaveri அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி.
போடா, மொத மாடு போடா.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal.
பைய போ.
இரண்டாவதாக சிலாத்தடி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா. மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி ஐயனார் நீலாவதி மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
தற்பொழுது ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் பாலா. ஆறாவதாக ராயன் வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. வந்துகிட்டே இருக்கட்டு பைக்கு, அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal.
அப்படியே விடு,
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்த்திகா.
அப்படியே விடு, நிப்பாட்டு.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரு சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
சரிண்ணே சரிண்ணே.
நான்காவதாக மாங்குடி சின்னையா கோண நினைவாக தர்சன் கலையரசி கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் நீலாவதி. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் சிவந்தி ஜெமிலா கொன்னக்காடு காளியம்மன். ஆறாவதாக ராயன்வயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி.
ம், போய்க்க, இதில் போய்க்க, இதில் போய்க்க, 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 போய்க்க.
ஐயா ஐயா 6 பைக் விட்டுறாங்க. 6 மாட்டுக்கு பின்னாடி விடுவாங்க.
மாறிக்க மாறிக்க. சென்ட்ரா சென்ட்ரா.
இறக்கி விட்டு போயிட்டாரா? மீண்டும் முதலாவதாக திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM pillar Vallambakadu Kaderi Ambal அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சரவணம். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
பரிசு வழங்கணும். பரிசுகளை வழங்க இருக்கின்ற வள்ளல் பெருமக்கள் அனைவரும் விழாமடை கிடைக்கின்றோம்.
தற்பொழுது இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் ஈச்சங்குடி கனிகா ராணி அர்சிகா.
முடிய நிமிடமே பரிசு வழங்கணும். முன்பாக பரிசு
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
முடியத்தை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றது.
நான்காவதாக தற்பொழுது ராயன்வயல் உருமக்கரப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. ஐந்தாவதாக கலக்கமங்கல மேல்வாதி ஐயனார் மாங்குடி சின்னையா கோனார் நினைவாக தர்சன் கலையரசி.
கடத்தில் உள்ள ஒரு மாதம் மாடு ரொம்ப பேர போராட்டமா வருது, எல்லாம் சேர்ந்து வருது.
போய்க்க போய்க்க போய்க்க.
மொதமாடு திருநெல்லி வயல் துரைராஜ் நினைவாக PM பிள்ளை.
ஒன்றாம் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது. எல்கையில கவனம், எந்த மாடு முன்னேன்னு பாத்துக்கணும்.
வெளியால் யாரும் முடியாது, நின்னுக்க.
காரை குறைச்சிக்கங்க.
மொத மாட்டை விடு.
இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன், ஈச்சங்குடி கனிகா ராணி அர்ச்சிகா.
போ போ.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர்.
மாடு பட்டமடைய முக்க வந்துருச்சுப்பா.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல்
எழுகோட்டில் மாடை தள்ளி பிடிங்க. அகனே வச்சு பிடிக்க கூட அடுத்த மாடு பின்னாடி வந்து போகுது.
வல்லம்பகாடு காடேரி அம்பாள். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன், ஈச்சங்குடி கனிகா ராணி அர்ச்சிகா.
சின்ன மாட்டுல இரண்டாவது சுற்று 22 வண்டி வந்துகிட்டு இருக்கு.
இரு இரு போகலாம் இரு.
மூன்றாவதாக மணமேல்குடி ராவணன் குரூப் சக்தி சரவணன் செல்வா பிரதர். மூணு மாடு தனியா ரஞ்சித்து. ஆகா மாடு வெளியே
ஆ போ போ மொத மாட்டுக்கிட்ட போ.
மீண்டும் முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM பிள்ளர். வெளியால் முடியாத நின்னுக்கங்க, மாட்டை ஏற்றி விட்டு நின்னுக்கிறங்க. இங்க வாரியா 60 ஓட்டத்தை போட்டு பாரு.
அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா.
கார் ஓட்டும், கார் ஓட்டும், கார் ஓட்டுமியா, கார் ஓட்டுமியா.
போய்க்கிறா.
மாடு வந்து
இதாயா ஓட்டு. முதலாவதாக திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar, Vallambakadu Kaderi Ambal. மொதமாடு திருநெல்லிவயல் குறைஞ்சிக்க. முதமாடு திருநெல்லிவயல் துரைராஜ் நினைவாக PM pillar, Vallambakadu Kaderi Ambal அவர்களுடைய மாடு.
மாடு தள்ளி பிடிங்கப்பா.
மாடு தனியா மாவிலங்காவயல் முருகேசன் ஓட்டுற மாடு.
ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு.
அற்புதமான ஓட்டு முருகேசன் எம்எல்ஏக்காரி சிலம்பரசன் சரவணன் மாவுளங்க தம்பி. மாட்டை இழுத்துங்க தனியை பிடிக்கணும். ஓரம் ஓரம். அற்புதமான ஓட்டியா.
ஏய் மாடு.
விலை நினைங்கப்பா, விலை நினைங்க, மாடு வருது. மாட்டுக்கு இடையூறு விட்டுறாங்க.